Karur சம்பவம் நடந்து முடிஞ்சு மூணு நாளுக்கு அப்புறமா வீடியோ வெளியிட்ட vijay, என்ன என்ன வேணா பண்ணிக்கோங்க, என்னோட ரசிகர்கள் மேலேயோ தொண்டர்கள் மேலேயும் கை வைக்காதீங்க அப்படின்னு முதல்வர் stalin டைரக்டாவே அட்டாக் பண்ணி பேசியிருப்பாரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு பல பேரும் vijay அரசுக்கு எதிராக அவருடைய ரசிகர்களையும் மக்களையும் தூண்டி விடுற மாதிரி பேசுறாரு அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா ஒரு பிரபலம் vijay பேசுனது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு வாழ்த்துக்கள் வேற தெரிவிச்சிருக்காங்க. அந்த வீடியோ இப்ப வைரலா போயிட்டு இருக்கு.
vijay sir, உங்களுடைய இந்த ரீசன்ட் வீடியோ ஒன்று பார்த்தேன். உங்களை ஒரு நடிகராக எல்லா- எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி எனக்கும் பிடிக்கும் அப்படிங்கறதுல எந்த ஆச்சரியமும் கிடையாது. ஆனா நீங்க அரசியல் கட்சி தொடங்குறேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கட்சி தொடங்குறேன்னு சொல்லுவாங்க, தொடங்க மாட்டாங்க, பாதியில ஓடிடுவாங்க. இல்ல கட்சி அவங்க தொடங்கியிருப்பாங்க, உங்களுடைய செயல்பாடுகள் மக்களுக்கு திருப்திகரமா இருக்காது. ஆனா அதை தாண்டி நீங்க கொடுத்த அந்த ஒரு வீடியோ மனசுல எதுவும் ஒண்ணு பண்ணுச்சு. எந்த ஒரு தலைவனும் என் தொண்டர்களை எதுவும் பண்ணாதீங்க, உங்களுக்கு ஏதாவது கோவம்னா நான் வீட்லயோ இல்ல ஆபீஸ்ல தான் இருப்பேன், என்ன என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு தலைவனாக இன்னைக்கு நான் உங்களை பார்த்தேன். இன்னொரு விஷயம் சொன்னீங்க, இதை விட ரொம்ப தைரியத்தோட இனிமே அரசியல் பயணம் கண்டினியூ ஆகணும். What a bold attempt, hands off to you. வாழ்த்துக்கள். ஒரு சக தோழியாக உங்களுடைய அரசியல் பயணம் சிறக்க ஒரு நல்ல ஒரு தலைவனை கடவுள் கடவுள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணுது. நன்றி.
அதே மாதிரி இந்த சம்பவம் குறித்து நீதிபதி அருணா ஜெகதீசன் விசாரணை நடத்தி வரக்கூடிய நிலையில நிச்சயமா விஜயையும் விசாரணைக்கு அழைக்கப்படக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி கரூர் போலீஸ் விசாரணைக்கு சமன் அனுப்பியும் vijay அழைக்கவே செய்வாங்க. விமான நிலையத்துல செய்தியாளர்கள் கேட்டதற்கு கூட பதில் சொல்ல முடியாத அளவுக்கு போன vijay மேற்கண்ட விசாரணைகளுக்கு ஆஜராகி பதில் சொல்லிதான் ஆக வேண்டிய அப்படி நிலையில இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியோட தவெக மோதிருக்காங்க. ஜெயலலிதாவையே சட்ட ரீதியா எதிர்த்து ஜெயிலுக்கு அனுப்பியிருக்காங்க திமுக. ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் இருபத்தி ஏழு தமிழ்நாடு அரசு வரலாற்றுல மிக முக்கியமான நாளா பார்க்கப்படுது. ஜெயலலிதா சிறைக்கு அனுப்பப்பட்டார். அதுக்கப்புறம் சரியா பதினோரு வருஷம் கழிச்சு ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவருடைய கூட்டத்துல கூட்ட நெரிசல் காரணமா நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வரலாற்றுல மிக முக்கியமான நாளாவே பார்க்கப்படுது. ஜெயலலிதா மீதான கேஸ பதினெட்டு வருஷம் நடத்தி ஜெயிலுக்கு அனுப்பின கட்சி திமுக. அப்படி இருக்கும்போது குறைந்தபட்ச புரிதல் கூட தவெகக்கு இல்ல. அதாவது எதிரியை பற்றின அளவுகோல் அவங்க கிட்ட இல்ல. அவங்க யாரு அப்படின்னு அவங்களுக்கே ஃபர்ஸ்ட் தெரியல அப்படின்னு தான் சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். இப்போ தமிழக அரசுக்கு சிக்கல் என்ன அப்படின்னா, அரசியல்வாதி அப்படின்ற போர்வையில வர சினிமாக்காரர்களை கையாள முடியல அப்படின்றதுதான் காரணம். யாருக்கும் எதுக்கும் கட்டுப்படாம இருக்கக்கூடிய கூட்டமாவே அவங்க இருக்காங்க. இனி அடுத்த கட்டமா vijay நேரடியாகவோ இல்லைன்னா மறைமுகமாகவோ பாஜகவை நோக்கி நகர்வாரு. ஏற்கனவே விஜய தன் பக்கம் இழுப்பதற்கான வேலையை தான் பாஜக பார்க்க துவங்கிட்டாங்க. அதே மாதிரி திமுக சட்ட நடவடிக்கையை தொடர்ந்து மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.